தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் யாவரையும் இந்த அறிவிப்பின் வாயிலாக சந்திப்பதில் எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஒவ்வொரு வருடமும் சுதந்திர தினத்தன்று இணையதளம் வாயிலாக நம்முடைய தேசத்திற்காக சிறப்பு ஜெபம் நடைபெறுவது நீங்கள் யாவரும் அறிந்ததே. அவ்வாறு இவ்வருடமும் வெள்ளிக்கிழமை காலை பத்து மணி முதல் பன்னிரண்டு முப்பது மணி வரை சுதந்திர தினத்தன்று தேசத்திற்காக சிறப்பு ஜெபம் நடைபெறும். தேசத்திற்காக ஜெபிக்க வாஞ்சியுள்ள தேவ பிள்ளைகள் எங்களை தொடர்பு கொண்டால் உங்களுக்கு கூகுள் மீட் லிங்க் வாட்ஸ்அப் மூலம் அனுப்பப்படும். நம்முடைய தேசத்தின் எழுப்புதலுக்காக, திருச்சபைகளுக்காக, சமுதாயத்தின் நிலவும் மோசங்கள் விலக, நம் தேசம் இயேசு மகாராஜாவின் ரகசிய வருகைக்கு ஆயத்தப்பட என பல ஜெபக்குறிப்புகளுக்காக வேதாகமத்தின் அடிப்படையில் பாரத்தோடு ஜெபிப்போம். நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள் என்ற வேத வாக்கியத்திற்கிணங்க வரும் நாட்களில் நம் இந்திய தேசத்தில் பெரிய காரியங்களை காண்பது நிச்சயம். ஆமேன்.
தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் அதிகாரம் பதினைந்து வசனம் ஏழு. நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை வணங்குகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாளிலும் கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த வார்த்தைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, நீங்க ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், எங்களிலே வாசம் பண்ணும்படியாய் ஆண்டவரே அப்பா உம்முடைய வார்த்தைகள் எங்களில் நிலைத்திருக்கும்படியாய் ஆண்டவரே இந்த நாளிலே கர்த்தர் எங்களுக்கு நீங்க உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீங்க எங்களுக்குள்ள வர முடியாதபடிக்கு இருக்கிற எல்லா பாவங்களையும் கர்த்தர் அகற்றி போடுங்க. வேண்டாத காரியங்களை கர்த்தர் எங்களை விட்டு அகற்றி போடுங்க ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையை நாங்கள் ஆண்டவரை இன்னும் உட்கொண்டு ஆண்டவரே அதற்குள்ள நிலைத்து நிற்க முடியாதபடிக்கு இருக்கிற எல்லா தடைகளும் உடைக்கப்படட்டும் ஆண்டவரே. என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்குள்ளேயும் ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய ஆளுகை இறங்கட்டும், தேவனுடைய பிரசன்னம் இறங்கட்டும், தேவனுக்குள் நிலைத்து நிற்கட்டும், கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளே நிலைத்து நிற்கட்டும் ஆண்டவரே. அந்த கிருபையை கர்த்தர் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறேன். அப்பொழுது ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் கேட்டுக்கொள்கிறதை நீங்க கொடுப்பீங்க. உம்முடைய பிள்ளைகள் என்ன காரியத்துக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறாங்களோ, எதை நோக்கி தேவ சமூகத்துக்கு நேராக தங்களுடைய கரங்களை விரித்து ஜெபிக்கிறார்களோ அந்த காரியத்திலே கர்த்தர் அற்புதத்தை செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. நீங்க செய்யுங்க ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் உமக்குள்ளே நிலைத்திருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.